நிறைய யோசிப்பீங்களோ ஒழிய நீங்கள் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப தயங்குவீங்க. இதுதான் அதாவது என்னென்னா யோசனை அதிகமாக இருக்கும், ஆனால் செயலாக்கத்துக்கு இறங்குனீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப தயங்கி அப்படியே நின்றுவீங்க. இந்த மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெஷர் இல்லாமல் பார்த்துக்குங்க, டிப்ரெஷன் இல்லாமல் பார்த்துக்குங்க, டென்ஷன் ஆகாமல் கூலாக இருங்க. அனைவருக்கும் வணக்கம். இதுவரை நம்ம வருட பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும்தான் பல்வேறு கோணங்களில் ஆய்வு பண்ணியிருக்கோம். சரி, மாத பலன்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா வருடத்தை விட மாதமும், மாதத்தை விட வாரமும், வாரத்தை விட தினமும் ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள் பேஸில் தான் உங்களுக்கு பல பலன்களே நடக்கும். இன்றைக்கி காலையில் எழுந்திரிக்கிறோம், என்ன மாதிரியான தன்மையில் இருக்கணும் நம்ம வந்து காலண்டரில் போய் பார்க்குறோம். இன்றைக்கி மேசத்துக்கு எப்படி இருக்குது, ரிஷபத்துக்கு நன்மை, வெற்றி, பயணம் அப்படின்னு சம் சின்ன க்யூரியாசிட்டி, இன்றைய நாள் எப்படி போகும் நமக்கு அப்படின்றது. அதன் அடிப்படையில் ஃபஸ்ட்டு என்ன நம்ம இருக்குதோ, அமைப்பு இருக்குதோ அதன் அடிப்படையில் சொல்கிறதும் அல்லது குத்து மதிப்பாக அடிச்சு விட்றதும் சில பதிப்பகங்களோ அல்லது சில மீடியாக்களோ பண்ணுற ஒரு விஷயம். அது அது வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக காலையில் எழுந்திரிச்சதுமே எடுத்ததும் துக்கம், துயரம், துன்பம் அப்படின்னு போடாமல் ஒரு பாசிட்டிவாக உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம். சரி, அதன் அடிப்படையில் உண்மையிலே அப்படி தான் இருக்குமானாக்கா இருக்காது. நம்ம காலையில் பார்த்துருப்போம், வெற்றின்னு போட்டிருக்கோம், அல்லது மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கோம். பட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் தண்டம் கட்டியிருப்போம், என்றைக்குமே இல்லாமல் அன்றைக்கி தான் அவமானப்பட்டிருப்போம். அது மாதிரிலாம் நடக்கும். அப்போ அதெல்லாமே உண்மையாக அப்படின்னா உண்மைன்றது சைக்காலஜிக்கலாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டு தராங்களோ ஒழிய, ஆனால் ரியலாக என்னன்னாக்கா கோள்கள் எப்படி பட்ட தன்மையெல்லாம் அன்றைக்கி பிறக்குதோ அதன் அடிப்படையில் தான் பலாபலன்கள் நடக்கும். அப்போ தினசரி நடக்கிறதுக்கும் வாரத்துக்கு நடக்கிறதுக்கும் மாதத்துக்கு நடக்கிறதுக்கும் வருடத்துக்கு நடக்கிறதுக்கும் அந்த நேரத்தில் எப்படி உதய லக்னம் வருது, அன்றைக்கு உள்ள கிரகநிலைகள் எப்படி. இப்போ பர்த்து சார்ட்டே இருக்குது. பர்த்து சார்ட்டில் அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கோள்கள் மாறினா கூட அதெல்லாம் கோச்சார பலன்றோம். ஆனால் ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் பர்த் ஆஃப் டைம் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது date of birth, time of birth, place of birth, இதில் மூணையும் கணக்கிட்டு துல்லியமாக எழுதப்படக்கூடிய ஜாதகம் தான் உங்களுக்கு பலாபலனை சொல்லும். அதுதான் அதான் திசாபத்தியை நிர்ணயம் பண்ணும். அதன் அடிப்படையில் பலாபலன்கள் நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம். சரி, அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப ஒவ்வொரு மாத பிறப்புக்கும் பலாபலன்கள் வரையறுக்கலாம். ஏன்னாக்கா வருட பலன்கள் ஒரு மாதிரி இருந்தால் கூட அது எப்படி நடத்தும் அப்படின்றது மாத பலன்கள் தான் நிர்ணயம் பண்ணும். மாத பலன்கள் எப்படி நடத்தும் அப்படின்றத நான் வார பலன்கள் நிர்ணயம் பண்ணும். வார பலன் இந்த வாரம் எப்படி போகும் அப்படின்றது இந்த வார துவக்கத்தை மொதல் நாளை வச்சே சொல்லிடலாம். இந்த வாரத்தில் மொதல் நாள் எப்படிப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் நம்ம பண்ணோம், எப்படி மீதி போகும். ஏன் சமயத்தில் பார்த்திங்கன்னா மண்டே ஸ்டார்ட் பண்ணதுமே சாட்டர்டே க்ளோஸ் ஆகிறதே தெரியாது, அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக போகும். சில நாள் பார்த்திங்கனாக்கா ரொம்ப லென்த்தியாக, அதாவது ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து ரொம்ப அது கடன்பட்டாதான் தெரியும். எப்படின்னாக்கா ஒரு நாள் எப்படி நீளமாக இருக்குன்றது கடன்காரனுக்கு தெரியும். என்டர்டெயின்மெண்ட்காரனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ நாள் சின்னதாக இருக்குன்றது ரொம்ப ரொம்ப ஜாய்ஃபுல்லாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறவனுக்கு தெரியும். அதுபோல் தான், அதாவது போதையில் தூங்குறவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விழிச்சதுமே விடிஞ்சு போயிருக்கும்.
அப்போ எவ்வளோ நேரம் நம்ம போதையில் இருந்தானே தெரியாது. ஆனால் கடன்காரன் நிறைய பேர்த்துக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கான் பாருங்க. ஒரு சண்டை எவ்வளோ தூரம் லென்த்தியாக இருக்குது அப்படின்னம்னாக்கா அது வந்து ஒரே நாள் ஸ்டேஷனுக்கு போய் கோர்ட்டுக்கு போய் ஜெயிலுக்கு போய் இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் க்ரியேட் ஆகும் பாருங்கள். அப்போ தான் இருக்கும் வாக்குவாதன்றது. ஒரு ஒவ்வொரு சனத்துக்கும் அதிரக்கூடிய வார்த்தைகள் வித்தியாசம் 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 வித்தியாசமாக பதிலுக்கு பதில் பதிலுக்கு பதில் வரப்போ அன்றைக்கி நாளே வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக மாறி போயிடும். இந்த மாதிரி தன்மை. அப்போ ஒரு வாரம் அது மாதிரி இருக்கும், மாதம் ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வைகாசி மாதம் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை, எப்படிப்பட்ட அந்த மாத பிறப்பு வரப்போ எப்படிப்பட்ட ஒவ்வொரு ராசிகளும் நல்ல தன்மையில் எப்படி இருக்கும், கெட்ட தன்மையில் எப்படி இருக்கும். கெட்டனாக்கா என்ன, நமக்கு ஆக்சுவலாக என்ன தசாபுத்தி நமக்கு நடக்குதோ அதுதான் நடக்கும். பட் இது சைடு பூஸ்டர் மாதிரி சின்னதாக நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இது மாதிரி இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு அனுமானிக்கிறது தான். அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்குறப்ப, அதுவும் பிரசனத்தின் அடிப்படையில் இந்த ராசி பலன் நம்ம நம்ம கணிக்கிறப்ப தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இந்த வைகாசி மாதம் இருக்க போகுது, உங்களுடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல தான் லக்ன புள்ளி விழுது. இந்த மாதம் பிறப்புன்றத அந்த நேரம், அந்த நேரத்துக்கு உண்டான கோள், அந்த ராசிக்கு உண்டான கோள் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல யாரோட சேர்ந்துருக்காருனாக்கா உங்கள் ஏழுக்குடைய புதனோட சேர்ந்துருக்காரு. புதன்ன்றது பத்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி சாரம் பெற்ற பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவோட சாரத்தில் தான் இருக்கார் புதன். இதில் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தில் இருக்கிறது ஒரு சிறப்பு. அது யாரோட சேர்ந்துருக்காருன்னா கேதுவோட சேர்ந்துருக்கார். அதாவது ஐ மீன் கேது சாரம் பெற்ற புதனாக இருக்கார். இன்னொன்று புதன் ஆல்ரெடி உங்களுக்கு ஏழு குடைவர். இந்த திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் ஈஸியாக நடக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது சுய தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஈஸியாக என்ட்ராகிறதுக்கான வாய்ப்போ இருக்கும். ஆனால் இதில் என்னென்னா ஒரே ஒரு விஷயம் மைனஸ் அப்படின்னு பார்க்குறப்ப எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன், அவர் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கார். ஒன்றுன்றது கிட்டத்தட்ட உங்களுடைய நவம்ச ரீதியாக பார்த்தா அவங்க அதே தனுசு ராசிலே விழும். அப்போ மனக்குழப்பங்கள் அதிகமாக, அதாவது என்னென்னா நீங்கள் வந்து இறங்கலாமா வேண்டாமா, இறங்கலாமா வேண்டாமா அப்படின்றது ஒரு யோசனை. அல்லது எப்போ செய்யலாம், இப்போ செய்யலாமா அப்புறம் செய்யலாமா, எப்போ அதுக்கு உண்டான அனுகூலமான காலகட்டங்கள் அப்படின்றது யோசிக்க வைக்கிறக்கூடிய தன்மை. ஏன்னா இந்த சுக்கிரன்றது யாருன்னா பதினொன்றுக்கு மட்டும் அவர் அதிபதி கிடையாது, அதே ஆறாம் பாவத்துக்கும் அதிபதி தான். ரோகம்ன்றது சொல்கிறது, கடன் சொல்கிறது, பிரச்சனை, ஃபேமிலி இஷ்யூஸ் சொல்கிறது, அதில் நாலு கூடையவனும் போய் அந்த இடத்துல ஆறாம் இடத்துல இருக்கிறது, ஃபேமிலி வைஸ் இஷ்யூஸு டிஸ்பியூட் நிறையவே இருக்கும். தாயாரோட மனக்குழப்பங்கள், ஃபேமிலிக்குள்ளே இருக்க மெம்பர்ஸு உற்றார் உறவினர்களோட கருத்து மோதல்கள் அதிகமாகவே இருக்கும். இதில் சப்போர்ட் அப்படின்றது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் சப்போர்ட் இருக்காருனாக்கா லைஃப் பார்ட்னர் உங்களை ஜட்ஜ் பண்ணுறதே கஷ்டம். ஏன்னாக்கா நீங்கள் உங்களுடைய சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்ப் அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால யாரையும் நம்பாத தன்மை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரே ஒரு ப்ளஸ் என்னன்னாக்கா எட்டு ஐந்து பதினொன்று சம்மந்தப்படுறதுனால சில மிராக்கிள் மாதிரி சில அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது இன்கம் ஜென்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ, அல்லது அது சம்மந்தப்பட்ட ஏதோ டிஸ்பியூட் பண்ணி அதை வரக்கூடிய டிஸ்பியூட்னாக்கா ஏதோ டிஸ்போசல் ஆகி, அல்லது ஏதாவது கோர்ட்டு வழி தீர்வாகி, அல்லது ஏதோ அவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணி பேச்சுவார்த்தையில். ஏன்னா மூணாம் இடத்துல சனி தான் இருக்கார், அதுவும் குருசாரம் பெற்ற தனியாக இருக்கார். அவர் நான்காம் இடத்துல அதிகபட்சம் உங்களுக்கு உறவினோட நல்லா ஸ்மூத் இருக்காது. உறவினோட நான்காம் இடத்துக்கு அதிபதி ஆறில் போனாலே க்ளோஸு. அது என்னென்னா ஒன்பது கூடைய சாரம் பெற்றிருக்காரு. அப்போ தந்தை வழி ஒரு ரிலேஷன் ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், தாயார் வழி ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், கொஞ்சம் அவங்களோட உங்களுக்கு மிஸ்மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதிகபட்சம் ஒத்து போகிற வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. உங்களுடைய லைஃப் பார்ட்னரோட கொஞ்சம் ஏதாவது எதை சொல்லலாம் எதை சொல்ல வேணாம் அப்படின்றது ஒரு தடுமாற்றம் நிறையா. ஏன்னாக்கா ஐந்து எட்டு சம்மந்தப்பட்டாலே புத்தி பேதலித்தல்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஏதாவது கன்ஃபியூஸ் அதிகமாக ஆகிறதோ, டிப்ரெஷன் அதிகமாக ஆகிறதோ, உங்களுக்குள்ளே இதுதான் காங்கிரீட்டான முடிவு அப்படின்றது எடுக்க முடியாத தன்மைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த வைகாசி மாதன்றது வைகாசி மாதம் ஆல்ரெடி உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு மாதம் வேறு. அப்போ ஆறாம் இடத்துல தான் உங்களோட ராசியாதிபதி குருவும் போயிருக்காரு. ப்ளஸ் நாலு கூடிய குருவும் அவர் தான். யாரோட சேர்ந்துருக்காருன்னா ஒன்பது கூடிய சூரியனோட சேர்ந்துருக்காரு. அது ஒன்று தான் ப்ளஸ்ஸு. அதாவது கெட்டதுலேயும் நல்லது அப்படின்றப்ப என்னென்னா யோசிக்கிறதுலேயும் சில மிராக்கிள் மாதிரி சில ஒரு சஜஷன்ஸ் உங்களுக்குள்ளவே ஒரு தீர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து ரொம்ப டீப்பாக அனலைஸ் பண்ணி ஒரு தீர்வு எடுத்தீங்கன்னா கூட அது தப்பாக போகும். ஆனால் எதார்ச்சியாக ஒரு யதார்த்தமாக ஒரு டக்குன்னு ஸ்பார்க் மாதிரி வரக்கூடிய தீர்வுகள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த இடத்துல உங்களோட கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பாண்டேஜ் எப்படி இருக்கும்னாக்க, உங்களோட அவங்க மேட்ச் ஆகி போடுவாங்க. பட் அவங்களோட நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் அவங்கள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதே கஷ்டம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி யாருன்னா Guru, Guru போய் ஆறில் இருக்கிறதும், அதே மாதிரி சந்திரன் போய் எட்டில் இருக்கிறதும், ஆறு எட்டு சம்மந்தப்பட்டாலே ஒரு கன்ஃபியூஸ் தான் அந்த இடத்துல நீடிக்கும் நிலைக்கும். ஒரு பிரச்சனைன்றது ஜவ் மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும் மொழி, அது ஸ்மூத்தாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அப்போ இந்த இடத்துல நீங்கள் வைகாசி மாதன்றது அதிகபட்சம் முக்கியமான முடிவுகளை தள்ளி போட்டுருங்க அதிகபட்சம். ஏன்னா இந்த டைம் ஆஃப் பீரியடு எடுக்கிற முடிவுகள் சரியானதாக இருக்காது. அப்படி இருக்கிற மாதிரி இருந்தால் கூட அது இனிஷியேட் மட்டும் வைங்க, அது ஃபைனல்னு எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வைகாசி மாதம் முடிஞ்சு ஆனி மாதம் வந்துட்டால் ஏழாம் இடத்துல உங்களுக்கு சூரியன் வந்துடுவார். ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாலே இப்போ ஏ ஒன்பது கூட ஏழில் இருக்கான் அப்படின்னா அது ஒரு ப்ளஸ்ஸு தான். ஏன்னா ஒன்பது பாக்கியாதிபதி ஏழாம் இடத்துல அவருக்கு லாபாதிபதியாக இருக்கார் அப்படின்னம்மா அது கொஞ்சம் ப்ளஸ்ஸு. அவருக்கு ஆல்ரெடி அந்த புதனும் போய் அங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த வைகாசியை தவிர ஆணி அப்படின்றது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நிறையா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வைகாசின்றது கொஞ்சம் நீங்கள் டென்ஷன் ஆகாமல் கூலாக இருந்தாலே போதும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் ப்ளஸ் புதன் அப்படின்றது திருமணம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் செஞ்சு வைக்கும். அதுவும் காதல் திருமணமாக இருந்தால் அது நடத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுலேயும் மறுமண திருமணங்களாக இருந்தால் அது இன்னும் சூட்டபிள். ஏன்னாக்கா பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி தான் அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கார் வர. அப்போ ஏழு பதினொன்று லிங்காகி ஐந்தில் இருக்கிறப்ப மறுமண திருமணமே விரும்பி திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது முதல் திருமணத்தில் எப்படி இருக்கும் எனக்கு அப்படின்னம்னாக்கா அவர் வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி நான் ஐந்தாம் இடத்துல இருக்கார், ப்ளஸ் கேது பத்தில் இருக்கிற கேது அவங்களோட உங்களோட ஒரு ஏதோ ஒரு நீர் புத்த நெருப்பு மாதிரி ஒரு பிரச்ச பிரச்சனைன்றது உங்களுக்குள்ளே ஓடிட்டு இருக்கும். அல்லது எதையும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறையும். அப்போ ஒரு அதாவது உங்களுக்குள்ளே ஷேரிங் நடக்கிறது பெருசாக இருக்காது. அப்போ ஏதோ ஒரு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது அவங்க அப்சர்வேஷன் பண்ணுறதோ, அவங்க என்ன செய்கிறாங்கன்னு நீங்கள் அப்சர்வ் பண்ணுறது கஷ்டமான விஷயம். அது அது அப்போ சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ இந்த இடத்துல என்னன்னாக்கா நீங்கள் ரகசியங்கள் அதிகமாக கீப்பப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்களுடைய லைஃப் மெம்பர்கிட்டையோ அல்லது ஃபேமிலி மெம்பர்கிட்டையோ நீங்கள் பெருசாக ஷேர் பண்ண மாட்டீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்றது அவங்களுக்கே தெரியாது. அவங்க சொன்ன என்ன செய்கிறாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கூட அதை நீங்கள் வாட்ச் தான் பண்ணுவீங்களோ ஒழிய, நீங்கள் அதை வந்து உங்களுடைய அதாவது டிசிஷன் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ண மாட்டீங்க. பண்ணாலும் அது பிரச்சனையாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ தீர்க்கமான எதிர்காலத்தை நோக்கிய பெரிய பிரச்சனைகள் ஏதாவது பிரச்சனை மீன்ஸ் ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட் தன்மையில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் தள்ளி வைக்கிறது பெஸ்ட்டு. பட் தள்ளினாக்கா ஐ மீன் ஒரு ஓரளவுக்கு ஆணிக்கு வந்துட்டால் கூட போதும் உங்களுக்கு. ஏன்னா சூரியன் பலம் பெற்றுவார், ஒன்பது கோடி உங்களுக்கு அந்த டைம் ஆஃப் பீரியடு பூராமே ஆணி மாதம் நடக்கக்கூடியது எல்லாமே பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும். வைகாசின்றது நீங்களே என்னன்னாக்கா நினச்சா கூட அது சமயத்தில் காலம் தள்ளி போகிறதோ, அதுவாக தானாக இழுத்துகிட்டே போகிறதோ, அதுவாக தானாகவே பிரேக் ஆகி போயிட்டே இருக்கிறதோ, இது மாதிரி தன்மைகள் தான் இருக்கும். அதாவது நீங்களாக இனிஷியேட் பண்ணால் கூட, நீங்களாக ரொம்ப ஃபோர்ஸு காட்டினா கூட அது போகிற போக்கில் தான் போகும். அந்த மாதிரி ஆகிடும். நீங்களே எவ்வளோ தான் புஷ் பண்ணால் கூட அது போகிற போக்கில் தான் மட்டும்தான் போகுமோ ஒழிய, அந்த பிரச்சனைன்றதும் சரி, அந்த விஷயன்றது விஷயம் மீன்ஸு நீங்கள் எந்த விஷயத்தை நீங்கள் முன்னெடுத்து நடத்துகிறீங்களோ, முன்னெடுத்து நடத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் காலதாமதமாகும். அது காலதாமதம் ஆனாலும் நல்லதுன்னு நினைங்க. ஏன்னா காலதாமதம் காரியம் நஷ்டம்னுவாங்க இந்த இடத்துல இந்த நேரத்தில். ஏன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் இருக்க இந்த மாதம் உதயமாகிறது அப்படின்றது, இந்த மாதன்றது ஒரு பெருசாக உங்களுக்கு முழு பலனை தரதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதாவது திருமணம் தொடர்புடைய ஃபஸ்ட் மேரேஜாக இருந்தால் கொஞ்சம் தள்ளி போடுங்க. செகண்ட் மேரேஜாக இருந்துச்சுனாக்கா அது கோத்ரூ பண்ணுங்கள், அது உங்களுக்கு பாசிட்டிவாக தரும். அதே மாதிரி ஏர்னிங்கிறது பொருளாதார ரீதியாக நீங்கள் வந்து அதிகபட்சம் பங்குச்சந்தை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அல்லது எப்பயோ வாங்கி போட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேல் பண்ணுறீங்கனாக்கா அதில் வரக்கூடிய பெனிஃபிட் நல்லாயிருக்கும். பூர்வீக சொத்து வழியே ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடன் பட்டாது சில ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வண்டி வாகனமாக இருக்கலாம், இது மாதிரி ஒரு இதாக இருக்கலாம். ஹையர் எஜுகேஷன் அப்படின்றப்ப அது உங்களுக்கு நான்கு கூடையவன் ஆறில் போகிறான், அது யாரோட சேர்ந்துருக்கானாக்கா ஒன்பது கூடிய அப்ராட் ஏதாவது போகிறது, அல்லது மாநிலம் விட்டு மாநிலம் போகிறது, அல்லது டிஸ்ட்ரிக்ட் விட்டு டிஸ்ட்ரிக்ட் போகிறது, ட்ரான்ஸ்ஃபராக இருக்கலாம், ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், அது உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும் ஓரளவுக்கு. அதுவே நீங்கள் வந்து ஃபுல்லாக எனக்கு பாசிட்டிவாக இருக்குமா, நான் நினச்ச மாதிரி இது இருக்கும் அப்படின்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. சேஞ்சஸ் இருக்கும், பட் அது வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்காது. இப்போ இருக்கிறத விட ஓரளவுக்கு பரவாயில்லன்றது தான் இருக்கும். அதுக்கு போகாமல் இருக்கிறது தான் பெஸ்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல என்னென்னா அக்செப்ட் பண்ணாமல் இருந்த இந்த மாதத்தை ஸ்கிப் பண்ணாலே போதும், உங்களுக்கு அடுத்த மாதன்றது உங்களுக்கு அனுகூலமான பலன். ஏன்னா உங்களுக்கு இந்த பாக்கியாதிபதி சூரியன் மறையிறதுன்றது நல்லதல்ல, அது சுயசாரம் தான் பெற்றிருக்காரு.
பட் இருந்தாலும் அடுத்து அவர் வரக்கூடியது இந்த ரோகிணிக்குள்ளே ட்ராவல் பண்ணுவார். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டேஸு. அது வந்து ஒரு பதிமூணு டிகிரி இருக்குன்றப்போ பதிமூன்றரை டி நாட்கள் வந்து அந்த ரோகிணியில் பயணப்படுறப்ப உங்களுக்கு போன வம்பெல்லாம் திரும்பி வரும். எதுதான் பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிச்சு அல்லது இந்த பிரச்சனை வராது இனிமே நமக்கு அப்படின்னு நினைக்கிறது கூட திரும்பி வாலண்டரியாக வர்றதுக்கான வாய்ப்புகளோ, அதுவும் சூரியன் சம்மந்தப்படுறதுனால சந்திரனோட சம்மந்தப்படுறதுனால அதிகபட்சம் உங்களுக்கு மாற்றுப்பாலினர் வழி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்போ அல்லது அரசாங்க வழி ஏதாவது ஒரு இன்னல்கள் வர்றதுக்கான வாய்ப்போ இருக்கும். அப்போ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தால் நல்லது. ஏன்னா இந்த ரோகிணியில் சூரியன் பிர பயணப்பட்டு அதுக்கப்புறம் மிருகசீரிடம் வரப்போ ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஏன்னா மிருகசீரிடம்ன்றது உங்களுக்கு ஐந்துக்கும் பன்னெண்டு கூடையவர் தான். அப்போ பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் இந்த மாதம் எண்டில் நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னாக்கா, முயற்சின்னா என்ன, அப்போ ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றது ஒரு நல்லதாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதம்ன்றது உங்களுக்கு நெகட்டிவ்ன்றது கிட்டத்தட்ட ஒரு sixty and sixty five percent இருக்கும், பாசிட்டிவ்ன்றது தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட். அப்போ நீங்கள் ஆல்ரெடி இருக்கிறதெல்லாம் அப்படியே கோத்ரூ பண்ணுங்கள். புதுசாக எதுவும் இனிஷியேட் பண்ணாதீங்க. அது இனிஷியேட் பண்ணிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப அனலைஸ் பண்ணணும். இந்த இடத்துல புதன் சுக்கிரன் ஐந்தாம் இடத்துல இருக்கப்ப நிறைய யோசிப்பீங்களோ ஒழிய நீங்கள் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப தயங்குவீங்க. இதுதான் அதாவது என்னென்னா யோசனை அதிகமாக இருக்கும். ஆனால் செயலாக்கத்துக்கு இறங்குனீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப தயங்கி அப்படியே நின்றுவீங்க. அப்போ தானாகவே டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த டைம்ன்றது இந்த வைகாசி மாதன்றது நீங்கள் பெருசாக நீங்கள் இனிஷியேட் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்களை பெருசாக தராது. அதாவது உங்களுக்கு ரிட்டர்ன்ஸு லாபம் அல்லது ஒரு ச ஒரு விஷயத்தை நம்ம தீர்த்துட்டோம் அப்படின்றது இருக்காது. இந்த விஷயம் எது எந்தெந்த விஷயங்கள் இருக்குதோ பிரச்சனையாக நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாமே கண்டினியூஸ் ஆகும், அடுத்த மாதத்துக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெஷர் இல்லாமல் பார்த்துக்குங்க, டிப்ரெஷன் இல்லாமல் பார்த்துக்குங்க, டென்ஷன் ஆகாமல் கூலாக இருங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கான ஜாதகத்தில் ஏதாவது ஒரு குறையோ அல்லது பதிலோ தெரியணும் அப்படின்னம்னாக்கா உங்களுடைய பெயர் மற்றும் date of birth, time of birth, place of பர்த்தை அந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அந்த கேள்வியும் பதிவு பதிவிடுங்க. நான் அதிலேயே உங்களுக்கு பதில் சொல்லிடுறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறேன். இது இல்லாமல் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக, உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃபினான்ஷியல் லைஃபாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்யூச்சர் லைஃபாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கேள்விகள் இருக்குது அப்படின்னம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணாதீங்க. தயவுசெய்து அந்த நம்பருக்கு உங்களுடைய டேட்டாஸ், டேட்டாஸ்னாக்கா ஹாரோஸ்கோப் டீட்டெயிலேருந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, யாரும் இருக்க மாட்டாங்க எடுக்கிறதுக்கு. அதிகபட்சம் ஏதாவது ஒன் ஆர் டூ டைம்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா எடுப்பாங்க, ஆன்சர் பண்ணுவாங்க. பட் நீங்கள் பதிவிட்டிங்கனாலே அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன ஃபார்மாலிட்டிஸோ அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நானே உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணி அதுக்குண்டான கேள்விகள் என்ன கேள்விகள் கேட்டிருக்கீங்களோ அதுக்குண்டான ப்ரீஃபான வாய்ஸ் ரெக்கார்டாக நான் பதிவு பண்ணி உங்களுக்கு அதே வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிட்றேன். நன்றி, வணக்கம்.